பூட்டிட்டாங்களா?
ம்.
இப்படி தாண்டி தினைக்கும் என்ன போட்டு வறுத்தெடுக்கறாங்க.
என்ன? ஷ். அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே நான் எல்லாமே பாத்துக்கிறேன்.
ம்.
நீ போய் ஒரு நல்ல தாவணியே கட்டோ போ.
ம். ஏன்?
சொன்னதை செய் போ.
ம்.
ம்
ஹே, இது ஜோசப் ஃபோன்.
ம்
ஜோசப் வந்திருக்கானா?
பொத்திக்கிட்டு போய் சொன்னதை செய்.
ம்.
ம்? ம். கையில இங்க என்ன நடக்குது?
ஏ பூச்சி,
எனக்கு ஒண்ணுமே புரியல.
சொல்றத கேளுடா.
என்னை மாட்டி விடாம எதை செஞ்சாலும் சரிதான்.
ஹே,
உடம்பு சரியில்லைன்னு பொய் சொல்லிட்டு உன் கூட வந்தம் பாரு, என்ன சொல்லணும்?
இல்லைனா மட்டும் நீ அப்படியே டெய்லியும் ஸ்கூல் போய் கிழிச்சிடுற மாதிரி தான். இங்க பாரு, இந்த கதையெல்லாம் உங்க ஆத்தாவோட நிறுத்திக்கோ. மெதுவா வந்து கதவு திறந்துடுறா.
ஆ? ஆமா, அதே எப்ப பூட்டினாங்க?
டேய் அது லூசுடா, அது அப்படிதான் பூட்டும். நீ வா. ஆ
லூசா? சரி போவோம். ம்.
அருமையான போண்டா ரெடி. நீங்க என்ன இங்க?
என்னம்மா எப்படி?
இல்ல,
அம்மா நாங்க பக்கத்துல ராசப்ப கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம்.
என்ன என்ன விஷயம்?
சும்மாதாம்மா, பக்கத்துல தானே போயிட்டு வந்துடுறோம்.
கமலா, நீ உள்ள போ.
அம்மா இதுல என்னம்மா இருக்கு, பக்கத்துல தானே, இந்த போயிட்டு வந்துடுறோம்.
கமலா, அப்பா கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
அம்மா
நீ உள்ள போ, நீ வெளியே போ.
பத்து நிமிஷத்துல வந்துடுறோம்னு சொல்லுங்க. வாடி நீ.
கமலா நில்லு. கமலா.
ம்.
கமலா,
கருமம்.
ஆ? என்ன பண்றாளுங்க இவளுக?
என்னால நம்பவே முடியலடா, நீ எனக்காக இவ்ளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்க.
உனக்காக இது கூட பண்ண மாட்டேனா?
ம்.
சரி, கையில் தான் ரிஸ்க் எடுத்தாங்க. என்ன இருந்தாலும் நம்ம இப்போ ஓடி போயிடுவோம். பாவம், அவங்க தான் இங்கே இருந்து கஷ்டப்படணும்.
அதான் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் இப்போ உடனே ஊரை விட்டு போக போறதில்ல.
ம். என்னடி சொல்ற?
ஆ?
யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இடத்துக்கு போக போறோம். நீங்க ரெண்டு பேரும் எனக்கு ஒரு உதவி செய்ய போறீங்க.
என்னது?
நான் உங்க ரெண்டு பேருக்கும் என்ன செஞ்சனோ அதையே நீங்க ரெண்டு பேரும் எனக்கு திருப்பி செய்ய போறீங்க.
புரியல.
நான் ஒரு பையனை காதலிக்கிறேன். அவனை வீடு பூந்து தூக்கி என் கூட சேர்த்து வைக்கணும்.
லவ் பண்றியா நீயா?
ஆமா, எனக்காக நீங்க இந்த உதவி பண்ணணும்.
ஏன் இவ்ளோ நாள் என்கிட்ட சொல்லவே இல்ல?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குடி. உங்களால உதவி செய்ய முடியுமா முடியாதா? முடியும்னா சொல்லுங்க, நான் என் கதையை சொல்றேன்.
ஏங்க, எங்களுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கீங்க, இது கூட செய்ய மாட்டோமா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, பண்ணிடலாம்.
நீங்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் நான் என் கதையை சொல்லி தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வேற வழி இல்லை. Thanks. என் ஆள் பேரு கல்கி.
கல்கியா? என்னடி சொல்ற?
ஆமா.
டேய், இவ நமக்காக ரிஸ்க் எடுக்கலடா, அவளுக்காக தான் ரிஸ்க் எடுத்திருக்கா.
ஆ,
அவளால கண்டிப்பா இதை தனியா செய்யவே முடியாது.
ஹே, கரெக்டு தான்.
ம்,
யாருக்காக எடுத்தா என்ன? நம்மளை சேர்த்து வச்சுருக்காங்க. எங்களுக்கு எந்த ரிஸ்க்கும் இல்லாமல் இது முடிஞ்ச அப்புறம் ஊரை விட்டு போயிடலான்னு உறுதியாக சொன்னீங்கன்னா நாங்கள் ரெடி.
உங்க ரெண்டு பேருக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். அவனை தூக்குன அடுத்த நிமிஷம் நீங்க இருந்து கிளம்பிடலாம்.
அது சரி, நீ முதல்ல கதைய சொல்லு.